விழிப்புணர்வு வணக்கம். King of gem dot com வழங்கும் magathana matrangal என்ற தலைப்பில் எனக்கு தெரிந்த விஷயங்களை ஒவ்வொரு நாளும் பகிர்ந்து கொண்டு வருகிறேன். அந்த அடிப்படையில் குபேர கிரிவலம் என்று சொல்லக்கூடிய ஒரு முக்கியமான நாள் ஒவ்வொரு ஆண்டும் வரக்கூடியது. இதை முதன் முதலாக அறிமுகப்படுத்தியவர் என்பது பிஎஸ்பி என்று சொல்லக்கூடிய ஒரு மிகப்பெரிய ஒரு அற்புதமான மாமேதை, ஜோதிட மாமேதையாக திகழ்ந்தவர். இந்த கிரிவலம் என்பது மாலையில் வரக்கூடிய ஒரு கிரிவலம். இது பொதுவாக வந்து அந்த நேரத்தில் குபேரன் திருவண்ணாமலையை வளமாக வருவதாகவும், அந்த நேரத்தில் சென்றால் நம்முடைய பிரச்சனைகள் தீர்வதற்கான வாய்ப்பாக அமைவதாகவும் அவர் சொல்லி, இன்றைக்கு பல்லாயிரக்கணக்கான பேர் அந்த குரு குபேர கிரிவலத்தில் கலந்து கொள்ளும் சூழ்நிலை ஏற்பட்டிருக்கிறது. இதன் பின்னணியில் உள்ள நுட்பம் என்ன என்று புரியவில்லை. ஆனால் அதில் ஒரு மிகப்பெரிய மாற்றம் நடக்கிறது என்பது மட்டும் ஒரு உண்மை உண்மையான விஷயம். யாருக்கெல்லாம் வாய்ப்பு கிடைக்கிறதோ அவர்கள் இந்த மாதம் வரக்கூடிய டிசம்பர் ஐந்தாம் தேதி குபேர கிரிவலத்திற்குரிய நாள். அந்த நாளை பயன்படுத்தி பாருங்கள். ஆன்மீகத்தில் நம்பிக்கை உடையவர்களுக்கு அது ஒரு மிகப்பெரிய அளவில் உதவியாக இருக்கும். அதே நேரத்தில் என்னை பொறுத்தளவில் நான் வாழும் குபேரனாக பார்க்கக்கூடியது மூக்குப்பொடி சித்தர். அவர் எங்கே இருக்கிறார் அப்படின்னா, ரமணாசிரமத்திற்கு பக்கத்தில் இருக்கக்கூடிய seshathri ashram த்தில் உள்ள மண்டபத்தில் பெரும்பகுதி இருப்பதற்கான வாய்ப்பு இருக்கிறது. இந்த குபேர கிரிவலத்திற்கு செல்பவர்கள் நிச்சயமாக குபேரனாக வாழ்ந்து கொண்டிருக்கிற, குபேர தன்மையை வெளிப்படுத்தி கொண்டிருக்கின்ற ஒரு மா மகானாக விளங்கி கொண்டிருக்கின்ற மூக்குப்பொடி சித்தரை தரிசனம் செய்ய மறந்து விடாதீர்கள் என்ற தகவலை பதிவிட விரும்புகிறேன். இதில் உள்ள மிக மிக சூட்சுமமான விஷயம், எப்பொழுதுமே சித்தர்கள் யாருடைய யார் மூலமாக தான் ஆசிகள் வழங்கி கொண்டிருப்பார்கள். இப்பொழுது எனக்கு தெரிந்த வகையில் மூக்குப்பொடி சித்தர் மூலமாக வழங்கி கொண்டிருப்பதாகவே நான் உணர்கிறேன் என்ற தகவலை பதிவிட்டு, வாய்ப்பிருப்பவர்கள், இது குறித்த நம்பிக்கை இருப்பவர்கள், இதற்கான சூழ்நிலை இருப்பவர்கள் இந்த குபேர கிரிவலத்தை பயன்படுத்தி கொள்ளலாம் என்ற அற்புதமான தகவலை பதிவிட்டு உங்களுடைய வாழ்க்கையில் செல்வமும் செல்வாக்கும் பெருகட்டும். இதே நேரத்தில் என்னால் குபேர கிரிவலத்திற்கு செல்ல முடியாது என்று நினைப்பவர்கள் அன்று மாலை உங்கள் வீட்டில் ஒரு விளக்கை ஏற்றி அந்த விளக்கை அருணாச்சலேஸ்வர திருவண்ணாமலை ஜோதியாக நினைத்து வழிபட்டு, உங்கள் வீட்டில் குபேரன் வந்திருப்பதாக நினைத்து குபேரனுடைய ஏதாவது ஒரு மந்திரத்தை சொல்லி வழிபடுங்கள். அப்படி குபேரனுடைய மந்திரம் உங்களுக்கு தெரியாவிட்டால் குபேரன் திருவடிகள் போற்றி என்ற மந்திரத்தையாவது சொல்லி வழிபடுங்கள். இதன் மூலமாக நமக்கு தேவையான வள வாழ்விற்பது வாழ்விற்கான நுட்பமாக இந்த செயல் பயன்படும் என்ற தகவலை பதிவிட்டு, நீங்கள் அந்த இடத்திற்கு சென்றாலும் சரி, இருந்த இடத்தில் இருந்தாலும் சரி, எந்த இடத்தில் இருந்தாலும் இறைவனுடன் உங்களால் தொடர்பு கொள்ள முடியும் என்ற அற்புத தகவலை பதிவிட்டு உங்கள் அனைவருக்கும் செல்வமும் செல்வாக்கும் பெருகட்டும், magathana matrangal ஏற்படட்டும். இப்பொழுதிலிருந்து நன்றி, வணக்கம். வாழ்க வளமுடன், வாழ்க வையகம். நாளை வேறொரு தலைப்பில் உங்களுடன் தொடர்பு கொள்கிறேன்.